வணக்கம், seetha's pages. நம்ம வந்து சூப்பர் சிங்கர் லெவன், அது இந்த August twenty third and twenty fourth, அது எல்லாத்தையும் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து பார்க்க போகிறோம். இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஸ்டைல் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃப்ரீ ஸ்டைல்னும் பொழுது யார் வேணும்னா என்ன வேணும்னா பாடலாம். நீங்கள் சோகமாக பாடலாம், என்ன வேணும்னா எடுத்து பாடலாம். ஸோ இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து இந்த இடத்த நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க வந்து தங்களுக்கு என்ன நல்லா வரும், அதே மாதிரி மக்கள் எப்படி விரும்புவாங்க, அந்த மாதிரி ஒரு பாட்டை சூஸ் பண்ணாங்கன்னா இது வந்து ரொம்ப நல்லா கிளிக் ஆகும். இது அந்த மாதிரியான ஒரு ரவுண்டு இது. ஃபஸ்ட் ஆகஸ்ட் டுவெண்ட்டி தேர்டு வந்து முதல் சுற்று. முதல் சுற்றில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தமன் வரல, தமனுக்கு பதில் விஜய் ஆண்டனி வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஆதித்யன் பாடினார், அகரம் எப்போ சிகரம் ஆச்சு அந்த பாட்டு. இது ரொம்ப டஃப் சாங் அது. அதில் வந்து நிறைய பீக்கும் போக வேண்டியிருக்கு, பின்ன சாதாரண நோட்ஸும் இருக்குது. அவருக்கு வந்து ரெண்டு வேரியேஷனுமே இதில் இருக்குது. என்னை பொறுத்தவரையிலையும் ஒரு நல்ல எமோஷனோட ரொம்ப நல்லா பாடினார் அவர். பட் எல்லாருக்குமே பிடிச்சி தான் இருந்தது. ஆனால் அனுராதா வந்து அவங்க டெக்னிக்கலி லேண்டிங் நோட்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆன் the whole பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸாக இருந்தது. அவருடைய பெஸ்ட் இதுன்னு நான் சொல்லுவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சாய் வர்ஷினி. சாய் வர்ஷினி வந்து சின்ன தாயவள் அந்த பாட்டு பாடினாங்க. ரொம்ப நல்ல வாய்ஸ், ரொம்ப நல்ல எமோஷன், ரொம்ப நல்லா இருந்தது கேட்குறதுக்கு வந்து ரொம்ப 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 நல்லா இருந்தது. ஸோ நான் நினச்சேன் இவங்களுக்கு கோல்டன் கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இவங்களுக்கு கோல்டன் கிடைக்கல. ஸோ நான் இன்றைக்கி சொல்கிறது கூட எனக்கு பிடிச்ச பாடல்கள் மட்டும்தான் சொல்கிறேன். ஏன்னா பன்னெண்டு பன்னெண்டாக பாடியிருக்காங்க. பட் எனக்கு பிடித்த பாடல்கள் மட்டும்தான் இதில் நான் சொல்கிறேன். கோல்டன் எல்லாம் சொல்கிறேன் அப்படின்றது கிடையாது. இவங்களுக்கு கோல்டன் வரும் சாய் வர்ஷினிக்கு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அவங்களுக்கு கோல்டன் வரல. அடுத்தது தர்ஷனா வந்தாங்க. அவங்க அடியே அடியே என்னை எங்கே நீ கூட்டி போகிற அந்த பாட்டு, இது வந்து ஒரு பயங்கர ஒரு பெப்பி, ஒரு நல்ல ஒரு ஃப்ரீயாக பாடக்கூடிய ஒரு பாட்டு இது. அவங்க அதை எடுத்திருக்காங்க. ஆக்சுவலி இந்த ஃப்ரீ ஸ்டைலுன்றதில் இந்த மாதிரி பாடல்கள் எடுத்தால் நீங்கள் கரெக்டாக பாடிட்டா இது வந்து நிச்சயமாக ஒரு ஹிட் ஆகிடும். இது வந்து எல்லாரையும் கவர்ந்துடும். நீங்கள் கரெக்டாக பாடணும், அது மட்டும் ஃப்ரீயாக பாடணும். அது மட்டும் உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி பாட்டை எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செலக்ட் ஆவீங்க. உண்மையாக சொல்லணுன்னா தர்ஷனா ரொம்ப நல்லா பாடினாங்க. She got golden shower, golden shower கிடச்சிது உங்களுக்கு. நல்ல பாராட்டுதல்களும் ரொம்ப கிடச்சிது உங்களுக்கு. ஃபரான் வந்து இன்றைக்கி வந்து நிலவே என்னிடம் நெருங்காதே அந்த பாட்டு, ஐயோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு அது.
வாய்ஸ் ரொம்ப அழகாக இருந்தது. அவருடைய வாய்ஸில் இதை கேட்கும்போது ரொம்ப ஒரு சாஃப்ட் வாய்ஸ், அந்த எமோஷன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக வந்தது. இதை பா கேட்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. இது உண்மையாக சொல்லப்போனால் அதே மாதிரி பாடியிருந்தால் கூட அது ஒரு வேர்ஷன், இது ஒரு வேர்ஷன்ற மாதிரி தான் இருந்தது. இந்த வேர்ஷனும் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வேர்ஷனாக தான் இருந்தது. ரொம்ப நல்லா பண்ணார். இவருக்கும் கோல்டன் கிடச்சிது. இதுதான் எனக்கு டுவெண்ட்டி தேர்ட் அன்னைக்கு நடந்ததை பற்றி சொல்கிறதுக்கு இருந்தது. ஸோ இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு பார்த்திங்கன்னா உண்மையாக சொல்லணுன்னா இதில் நிறைய பேர் வந்து ரொம்ப நல்லா பாடினாங்க. டு பி ஃப்ராங்க், இந்த ரெண்டு நாளுமே எல்லா பாடல்களுமே ஓரளவுக்கு ரொம்ப நல்லா தான் பாடியிருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப நல்லா தான் பாடியிருந்தாங்க. அதில் பெஸ்ட்டுன்னு நான் சூஸ் பண்ணி சிலது சொல்கிறேனே தவிர இந்த வாட்டி உண்மையிலேயே டுவெண்ட்டி தேர்ட் ரொம்ப நல்லா பண்ணாங்க. டுவெண்ட்டி ஃபோர்த் அதை விடவும் ரொம்ப நல்லா பண்ணாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு ஃப்ரீ ஸ்டைலில் ஃபஸ்ட்டு ஹிருதை தான் பாட வந்தார். நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு வாட்டியுமே ஹிருதை வந்து என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்திகிட்டே தான் இருக்கார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதுலேயுமே இன்றைக்கி வந்து இந்த காதல் கனவே தள்ளி போகாதே போகாதே அந்த பாட்டு ரொம்ப அழகாக பண்ணார். ரொம்ப நல்ல எமோஷன்ஸு ரொம்ப நல்லா பண்ணார். ஸோ அவருக்கு அதில் கோல்டனும் கிடச்சிது. அடுத்ததாக வந்து டிசாதனா பாட வந்தாங்க. இவங்க வந்து மாலையில் யாரோ மனதோடு பேச ஸ்வர்ணலதா பாட்டு. இது வந்து என்ன நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன். ஸ்வர்ணலதா பாட்டுனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்வர்ணலதா வாய்ஸு அது ஒரு யுனிக் வாய்ஸு. அந்த அந்த வந்து அது எவ்வளோ ஒரு டாப்பில் போய் அந்த நோட்ஸை டச் பண்ணிட்டு வரோம், அது வந்து எல்லாருக்கும் முடியாது. அவங்களுக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங், ப்ளஸ் அவங்களுடைய கடின உழைப்பு, அவங்களுடைய வாய்ஸ் யாருக்குமே வராது. ஸோ அது பர்டிகுலர்லி இந்த மாலையில் யாரோ வந்து நான் ஸ்வர்ணலதா பாடி கேட்டாலே என்ன எனக்கு கண்ணில் தண்ணி வந்துடும். இது வேறு யாராவது பாடும்போது எனக்கு கேட்கும்போதெல்லாம் ஐயோயோ இங்கே தப்பு பண்ணுறாங்களே, அதை தப்பு பண்ணுறாங்களே, ஐயோ ஸ்வர்ணலதா கெடுக்கிறாங்களே அப்படின்லாம் தோணும் எனக்கு. ஆனால் இன்றைக்கி டிசாதனா பாடும்பொழுதும் அதே மாதிரி என் கண்ணில் தண்ணி வர வச்சுட்டாங்க. அற்புதமாக பாடினாங்க, ரொம்ப அழகாக பண்ணாங்க, நல்ல எமோஷன்ஸை ரொம்ப அழகாக பண்ணாங்க. டிசாதனாக்கு இன்றைக்கி கோல்டன் கிடச்சிது. வெரி வெல் டிசர்வ்டு. அது ரொம்ப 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 அழகாக பண்ணாங்க அவங்க. அடுத்தது மீனாட்சி, அம்மாடி அம்மாடி, அது நிஜமாலுமே அம்மாடின்னு தான் சொல்லணும். அம்மாடியோ எப்படி பாடுறாங்க இவங்க. Meenakshi day by day day by day பயங்கரமாக பீக்குக்கு போயிட்டுருக்காங்க அவங்க. நான் உண்மையாக சொல்லணுன்னா நான் தான் டஃப் கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க ரொம்ப அழகாக பாடுறாங்க. மீனாட்சி இதில் வந்து ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக பண்ணாங்க. இதில் அவங்களுக்கும் இன்றைக்கி Golden shower. அடுத்ததாக மனோ மனோ வந்து வத்தி குச்சி பத்தி காதடா, அது ரொம்ப நல்லா பாடினார். அவருக்கும் டிசர்விங் தான், அவரும் கோல்டன் கிடச்சிது. ரொம்ப அழகாக பாடினார். அவருக்கு விஜய் ஆண்டனி இருக்கவே ஒரு ஒரு வாய்ஸாக கேட்கும்போது நான் கொஞ்ச நாளாக மியூசிக் பண்ணல, ஐயோ இந்த வாய்ஸை கேட்ட உடனே உங்களுக்காகவே பண்ணணும்னு தோணுது, நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் வந்து ஆடிஷன் கொடுங்க அப்படின்னு வரிசையாக சொல்லிக்கிட்டே இருந்தார். நிறைய பேருக்கு கொடுத்தாரு அந்த ப்ராமிஸை. மனோக்கு வந்து லைவ் கான்சர்ட்டே கொடுத்துட்டாரு. லைவ் கான்சர்ட் நீ பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னும் பாட சொல்லிக்கெல்லாம் கேட்டார். கேட்டு லைவ் கான்சர்ட் நீ பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அது வந்து ஒரு அவர் வந்து அம்மான்னு சொல்லி நிஜம் அம்மா ப ப்ளஸ் பாட்டு கற்றுக் கொடுத்த அம்மான்னு கூப்பிட்டு வருவார். ரெண்டு அம்மாக்களும் அப்படியே நெகிழ்ந்து போயிட்டாங்க. அது பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்தது வந்து விக்னேஷ் கபாலி. விக்னேஷ் கபாலி கூட ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜ் தான் நான் சொல்லுவேன். திடீர் திடீர்னு ரொம்ப அற்புதமாக பாடிடுவார் அவர். இன்றைக்கி இந்த மெல்லினமே மெல்லினமே இந்த பாட்டை வந்து நிஜமாலுமே அதே மாதிரி ஒரு குழைவான ஒரு வாய்ஸில் அழகாக அப்படியே வழுக்கி வழுக்கி போகிற மாதிரி ரொம்ப காது கேட்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப அழகாக பாடினார் அவரும். அவருக்கும் இன்றைக்கி வந்து கோல்டன் ஷவர் கொடுக்கப்பட்டது. அதுக்கும் அடுத்ததாக ஆப்ரஹாம் வந்தார். ஆப்ரஹாம் எப்போவுமே நல்லா பாடுவார். இன்றைக்கும் நல்லா பாடினார். ஒரு பாட்டு இல்லை, நிறைய பாடல்கள் பாடினார். அவர் வந்து இன்றைக்கி தான் நமக்கு தெரிஞ்சது அவர் ஒரு கம்போசர்னு சொல்லிட்டு அவரே பாடல்கள் எழுதி வேறு பாடுறாருன்னு சொன்னாங்க. ஸோ அவர் வந்து பாட சொல்லி கேட்டாங்க. அவர் ரெண்டு மூணு பாட்டு பாடிட்டார். ரொம்ப அற்புதமாக இருந்தது. எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருந்தது. எல்லாருமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஸோ நீங்கள் வந்து வெறும் சிங்கராக இல்லாமல் நல்ல கம்போசராக வரணும் அப்படின்னு அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தாங்க. அவருக்கும் கோல்டன் கொடுத்தாங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி நடந்த விஷயங்கள். இதில் வந்து நிறைய கோல்டன் ஷவர்ஸ்லாம் வந்துருச்சு. இதில் வந்து நிறைய பேருக்கு விஜய் ஆண்டனி சான்ஸ் கொடுக்குறாருன்றதும் தெரிஞ்சுது. அதோடு கூட இன்றைக்கி வந்து எலிமினேஷன் ரவுண்ட் இருந்தது. அது எலிமினேஷனில் மூணு பேர் பேர் வந்தது. ஆனால் எனக்கு என்ன வருத்தமாக இருந்ததுன்னா, இன்றைக்கி குகப்பிரியன் அண்ட் ஆதித்யன் தான் வெளியில் போனாங்க. ஆதித்யன் இன்றைக்கி ரொம்ப நல்லா பாடியிருந்தார். குகப்பிரியனும் இன்றைக்கி ரொம்ப நல்லா பாடியிருந்தார். அது கடைசியில் இன்றைக்கி நல்லா பாடிட்டு போக வேண்டி வருதே அப்படின்னு நினச்சேன் நான். அதை சில பேருக்கு அந்த கொஞ்சம் டைம் எடுக்குது. அந்த டைம் எடுத்து அவங்க செட்டில் டவுன் ஆகும்போது அந்த ஸ்கோர்னால அவங்க வெளியில் போக வேண்டி வருது. அதனால் இவங்க வெளியில் போயிட்டாங்கன்ற அர்த்தம் கிடையாது. இவங்க மேபி திருப்பி வைல்ட் கார்டு ரவுண்டு எதுலையான வரலாம். ரெண்டு பேருமே இன்றைக்கி ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ சின்னப்பராஜ் கடைசி இதில் ரெண்டு பேரில் தப்பிச்சிட்டார் அவர். ஸோ இதுதான் இன்னைய நிகழ்ச்சி. பட்டு அடுத்த அடுத்த ரவுண்ட்ஸில் ஒரு ஒருத்தராக வெளியில் போகும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த வாட்டி பாட வந்த எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் ரொம்ப நல்லா பாடுறவங்களா இருக்காங்க. நமக்கு ஏதோ ஒருத்தரை ஞாபகப்படுத்துகிற மாதிரி, அதாவது ஆளை சொல்ல குரல் சொல்கிறேன், அவங்க குரலை கேட்கும்போது இந்த குரல் மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். சில பாடல்கள் பாடும்போது ஐயோ இவ்வளோ அற்புதமாக பாடுறாங்களேன்னு தோணுது. ஸோ இப்படிப்பட்டவங்கெல்லாம் வெளியில் போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இன்னுமே அடுத்தடுத்த வாரங்களில் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதும் உண்மை. ஸோ இதில் இன்னும் டெவலப் ஆகி டெவலப் ஆகி யார் வராங்கன்றது தான் ரொம்ப முக்கியம். இதில் விஜய் ஆண்டனி சொன்னார், நான் வந்து ரொம்ப டெக்னிக்கலாக பார்க்குறதில்ல, நம்ம எமோஷன் ஒரு சோலை தொடணும், அதுதான் நான் பார்க்குறேன் அப்படின்னு தான் சொன்னார். அதே தான் மிஷ்கினும் சொன்னார். முதல்லயே மிஷ்கினும் அதுதான் சொன்னார். டச்சிங்காக இருக்கணும், எமோஷன் இருக்கணும், அதுதான் முக்கியம் அப்படின்னு. ஸோ அதுதான் நானும் எப்போவுமே சொல்கிறேன். ரொம்ப பாட்டு கற்றுட்டு வந்து அந்த அதுக்குள்ளேயே பாடுறது மட்டுமே பெரிய விஷயம் கிடையாது. நம்ம சோலை டச் பண்ணணும், நம்மளை அழ வைக்கணும், நம்மளை உருக வைக்கணும், நம்மளை அப்படியே நம்ம ஒரு பார்வையாளனாக இல்லாமல் அவங்களுக்குள்ளே நம்மளே போயிடணும், அந்த பாட்டுக்குள்ளேயே போயிடணும். அந்த மாதிரி ஒரு நிலையை நம்மளுக்கு உருவாக்குறவங்க தான் ஒரு பெஸ்ட்டு சிங்கராக இருக்க முடியும். ஸோ இங்கேயும் அப்படி நிறைய பேர் வருவாங்க, இருக்காங்க. ஸோ பார்ப்போம். அடுத்த வாரம் பார்த்துட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.